நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒன்றும் இல்லை, நான் வந்து சமுதாய சிறைன்னு சொல்லி ஒரு ஊடகம் வச்சுருக்கேன். அந்த ஊடகத்தில் வந்து அண்ணனை வச்சு தான் அந்த திறப்புலி 2017 பண்ணோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இச்சுன்ற அந்த சொல்லை வந்து போடல, சமுதாய சிறை அப்படின்னு போடுது. அப்போ அந்த இச்சுன்ற வார்த்தை விடுபட்டு இருக்குன்றதை அந்த இடத்துல சுட்டி காமிச்சு. அதாவது அது சவுக்கு சங்கர் வந்து வழக்கமாக வருடத்தில் ஒரு தடவை கைதாகிறதுன்றது வழக்கமாக நடக்கிறது. அது வந்து அவருடைய அரசியல் வந்து என்னென்னா, அவர் திமுகவோட இன்னொரு அணி தான். சும்மா பேரளவில் வந்து மக்களிடத்துல இருந்து அவங்க திமுகவுக்கு எதிராக பேசுகிறதுனால பல தொடர்ச்சியாக கைது பண்ணுற மாதிரி காட்டுறாங்களே தவிர, அவர் வந்து ஏற்கனவே வந்து திமுக ஆதரவாளர் தான், திமுகவுக்கு வேலை பார்க்குறவர் தான். திமுக கிட்ட காசு வாங்கி தான் அவர் வந்து இந்த இந்த நகரவே நடத்துகிறார். அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்களே, அதை அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து இந்த கைதுன்றது தேர்தல் நேரத்தில் அது ஒரு விமர்சனமாக இருக்கணும், அது ஒரு அரசியல்.
இல்லை, இது வந்து திமுக எதிராக வாக்குகள் திரும்பாதானே, இந்த மாதிரி வந்து அடக்குமுறை பண்றாங்க.
திமுக அவங்களுடைய வாக்கை வந்து 1000 ரூபா நோட்லேயே 2000 ரூபா நோட்டில் தான் வச்சுருக்காங்களே தவிர, அவங்க இந்த அரசியல் நகர்வுகளை வந்து அவங்களோட வாக்கை வச்சிருக்கல. அவங்க உறுதியாக நம்புறதே பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் பரிசு கொடுக்குறதுலையும், மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறதுலையும், மாணவர்களுக்கு காசு கொடுக்குறதுலையும், இப்படி காசை கொடுத்து வாக்கை வாங்க முடியும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை தான் வந்து அவங்க வச்சுருக்காங்களே தவிர, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வாக்கு சரின்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செயல்களை தான் தொடர்ச்சியாக செஞ்சு பழக்கம்.
நாஞ்சில் சம்பத் இந்த மாதிரி வந்து சொல்லிருக்காரு.
சீமானை வந்து சீமான் வீட்டுக்குள்ள நுழையாம பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன்.
நாஞ்சில் சம்பத்துன்றவர் அவர் உறுதியாக ஏதாவது ஒரு கட்சியில் இருந்திருக்காரு, ஒரு கொள்கை கோட்பாட்டில் இருந்திருக்காருன்னு யாராவது உறுதியாக சொல்ல முடியுமா? அவர் வைகோக்கும் விசுவாசமாக இல்லை, ஜெயலலிதாக்கும் விசுவாசமாக இல்லை. அவர் போகிற பக்கத்தில் தான் ஆதரவாக பேசுவார், எந்த பக்கத்தில் எதிராக காசு கிடைக்குமோ அவர் காசுக்கு வேலை பார்க்குறவர். அதான் காரி துப்புனா மூஞ்சி தொடச்சிக்கிறேன்னு சொல்கிற ஆளெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அவருடைய பேச்சுக்கெல்லாம் நம்ம மதிப்பளிக்கணும் அவசியம் இல்லை.
ஆனா வந்து தேர்தல் நேரங்கள்ல வந்து ஏன் நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்க மாட்டேங்கன்னு ஒரு நெறியாளர் கேட்கும்போது என்ன சொல்றாரு, அவர் காசுக்கு யார்கிட்டையும் காசு கொடுக்க மாட்டாரு, எல்லா கட்சிகளுமே காசு வாங்கிக்கிட்டு வேலை செய்யற ஆளு அப்படின்னு சீமான் அண்ணன் விமர்சனம் பண்றாரு.
ஏன் அவர் யாராவது கட்சிக்காரங்க காசு கொடுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்ற கேள்வி ஒன்று இருக்குல்ல. இப்போ காசு சீமான் வாங்கியிருக்காருன்னா அது அரசு வந்து உடனே ஒரு வழக்கு போடலாம், ஒரு வருமானத்துறை வந்து ஒரு ரைடு நடத்தலாம், இடி வந்து ரைடு நடத்தலாம். எங்ககிட்ட என்ன இருக்குன்றது வெளிப்படையாக தெரியும். நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கிறோம். ஒவ்வொருவருடைய ரத்த துளிகளில், வேர்வை துளிகளில், எங்களோட உழைப்பில் தான் எங்கள் கட்சி நடக்குதே தவிர யாருடைய கட்சியிலேருந்து எங்களுக்கு காசு வர்றதில்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த நிலத்தில் திராவிட அரசின் சதியிலிருந்து மக்களை மீளணும் அப்படின்றதுக்காக பணம் கொடுக்குறாங்க, அவங்க உதவி பண்ணுறாங்க. நாங்கள் எங்களுடைய உழைப்பிலேருந்து ஒரு பங்கு மாதந்தோறும் கொடுக்குறோம். இப்படி துளி துளியாக கொடுக்கக்கூடிய உதவிகளில் தான் கட்சி நகர்ந்து வந்துட்டு இருக்கே தவிர இது எந்த கட்சியோ இல்லை வேறு எந்த சக்திகளோ எங்களுக்கு பணம் கொடுக்கல.
RSS மேடையில் அண்ணன் சீமான்.
அண்ணன் தான் தெளிவாக சொன்னார், என்ன பாகிஸ்தானில் கூட்டு போய் நிறுத்தினா கூட நான் பாரதியாரை பற்றி பேசணும், தமிழை பற்றி பேசுவதற்கு மேடையோ இந்த இடமோ அப்படின்ற தடையெல்லாம் கிடையாது. என் மொழிக்காக வாழ்ந்தவன், என் மொழி பேசியே செத்தவன், அவனை பற்றி பேசுறதுக்கான மேடை எதுவாக இருந்தால் என்ன? நாங்கள் வந்து அரசியலில் வந்து நாங்கள் கூட்டா நிற்கிறோம்லாம் சொல்ல, நாங்கள் ஆதியிலேருந்து சொன்னோம் பிஜேபின்றது மானிட குலத்துக்கே அவர்கள் விரோதிகள், எதிரிகள்னு. அதுக்கப்புறம் அந்த மேடையில் நின்னோன்றது சும்மா இது ஒரு விமர்சனத்துக்காக பேசிட்டு இருக்காங்களே தவிர நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்கள் மொழி எங்கள் மண்ணுக்காக வாழ்ந்தவர்களுக்காக நாங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்வதற்காக நிற்கிறோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்கண்ணா? குறிப்பா நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னாடி.
இல்லை, நாம் தமிழர் கட்சி தான் வந்து எனக்கு தொடக்கமும் இதுதான் என்னோட இறுதியும்.
எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
நான் 15 ஆண்டுகளாக இருக்கேன். கட்சி தொடங்க காலத்துலேருந்து இருக்கேன்.
எப்படி இருக்கு சீமானோட அன்னைக்கு இருந்த சீமான் அவர்களுக்கும் இன்னைக்கு இருக்கிற சீமான்?
வியப்பாக இருக்குது. அதாவது நமக்கும் கூட ஒரு தற்சோர்வு வந்துடும். ஒரு நாளைக்கு பொருளாதாரம் இல்லாமல் இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிட்டு வர முடியாமல் போகும். ஆனால் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்காக நின்றுட்டு இருக்கக்கூடிய அண்ணன் இன்னும் அந்த வலிமையோடு இருக்கார் அப்படின்றது வியப்பாக இருக்குது.
உங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா?
ஒரு முறை வந்து அண்ணன் தாம்பரத்துக்கு இந்த மழை 2015 பெருவெள்ளம் வந்திருக்கும் போது அண்ணன் தாம்பரத்தில் வந்து இங்கே பகுதிகளை வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக வந்திருந்தார். வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து நாம் இங்கே வந்து உணவு சமைச்சு அண்ணன் கொடுத்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரசம் அப்படின்னு சொன்னேன் நான். அந்த வார்த்தை தவறுடா தம்பி, அது மிளகு சாறு அப்படின்னு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் ஒரு தவறு இருந்ததுன்னா அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஒன்றும் இல்லை. நான் வந்து சமுதாய சிறைன்னு சொல்லி ஒரு ஊடகம் வச்சுருக்கேன். அந்த ஊடகத்தில் வந்து அண்ணனை வச்சு தான் அந்த திறப்புலி 2017 பண்ணோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இச்சுன்ற அந்த சொல்லை வந்து போடல, சமுதாய சிறை அப்படின்னு போடுது. அப்போ அந்த இச்சுன்ற வார்த்தை விடுபட்டுருக்குன்றதை அந்த இடத்துல சுட்டி காட்டுச்சு. அதாவது பிழை என்ற ஒன்று இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒருவர். எந்த இடத்துலையும் அவருடைய ஆட்சியும் பிழையாக இருக்காதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலாக ஒரே சொல் ஒரு சொல்லு மாறி சொன்னார். அவர் அன்னைக்கு பேசுனது வேற, இன்னைக்கு பேசுனது வேறன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரே உறுதி. ஏன் அப்படின்னு கேட்டால் உறுதியான தலைவனின் வழியில் வந்த ஒரே காரணத்தினால தான் அந்த உறுதி நிலைப்பாடு. நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், இந்த மண்ணின் விடுதலைக்காக இறுதி வரை அண்ணன் நிற்பார். அண்ணனை பலப்படுத்துவதற்கு நாங்களும் உறுதியாக நிற்போம். நன்றி.